ம் எம்மா மாமக்கா ரோசா, என்ன ஒரு போன் கூட பண்ணாம நீ பாட்டுக்கு திடுதிப்புன்னு வந்து நிக்க? ஏம்மா, நம்ம வீடு தானே, நான் போன் பண்ணாம வரக்கூடாதா? அதுக்கு இல்ல மக்கா, நீ வீட்டுக்கு வரேன்னு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லியிருந்தேனா உங்க மைனிகாரிட்ட சொல்லிட்டு சிக்கனாவது மட்டனாவது செய்ய சொல்லியிருப்பேன். ஏம்மா சொல்லாம வீட்டுக்கு வந்தோம்னா சாப்பாடுலாம் தர மாட்டேலோ? அதுக்கு இல்லடி, நீ சொல்லியிருந்தேனா மீனாவது வாங்கி வச்சிருப்போம்ல, அதுக்கு தான் சொல்லுவேன். அம்மா நீ ஒத்திக்கே வந்தா மருமக வரலையா? வந்திருக்காருமா, வெளியே வண்டியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏமாட்டி மருமக வெளியே நின்னுட்டு இருக்காரு, வீட்டுக்குள்ள வர சொல்ல வேண்டியதானே? அவருக்கு முக்கியமான வேலை இருக்கான், சீக்கிரமா கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதான் வெளியவே நிக்காரு. என்னம்மா கையில சுட சுட சூப்பெல்லாம் வச்சிட்டு இருக்கா? ஆமாட்டி, கை காலெல்லாம் ஒரே குத்தெடுப்பு. அத உன் மைனி கறிட்டு சொன்னா அவ நல்லா சுட சுட வெஜிடபிள் சூப் போட்டு தந்தா பத்துக்க, அதத்தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னக்கா நீ கொஞ்சம் குடிக்கியா? நல்லா இருக்கு. எனக்கு வேண்டாமா மைனி, போன வாரம் கேரட் அல்வான்னு ஒண்ணு செஞ்சு தந்தாவல்ல, வாயில வச்சா வாய துறக்க கழியாமல இருந்துச்சு. மைனி உனக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு தந்தாவன்னா அத பார்த்து எடுத்து சாப்பிடு. சூப்பு செஞ்சு தரேன்னு சொல்லிக்கிட்டு இதுல வயித்த கலக்கிற மாத்திரை ஏதாவது கலந்திருக்க போறாவோ, அப்புறம் கை கால் குத்தெடுப்புக்கு பதிலா ஒரே போக்கா போயிட போகுது. இடி உன் மைனியை பத்தி இப்படி எல்லாம் குறை சொல்லாத, இப்ப என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டுதா. ஆமா, மருமகளை அப்படியே விட்டு கொடுக்காம தான் பேசுவா. ஏன் மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருந்தா உனக்கு பிடிக்கலையா? நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் தூரல்ல கிடப்பேன். இடி இப்படி எல்லாம் சொல்லாதடி, உன் மைனிகாரி முன்னாடி மாதிரிலாம் இல்ல, இப்ப நல்லா புரிஞ்சு நடந்துக்கிடுதா. மருமகளுக்கு நல்லா சர்டிபிகேட்ட கொடு. மருமகன் வீட்டுக்கு வாசல்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன ஏது விஷயம்னு கேட்கத விட்டுட்டு மருமகளை பத்தியே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கா. நீ வேற கையில சுட சுட சூப்பு வச்சிருக்கான்னு சொன்னா அதுக்கு தானே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரமா. சரி மக்கா, இப்ப சொல்லு, என்ன விஷயமா இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்கா? ஏம்மா, அடுத்த வாரம் எங்களுக்கு நிறைய கல்யாண வீடு இருக்குமா. சரிடி, சந்தோஷமா போயிட்டு வர வேண்டியதுதானே. என்னம்மா நீ புரிஞ்சுக்கிடாம சொல்லிக்கிட்டு இருக்கா? கல்யாணத்துக்குன்னு போட்டுட்டு போகிறதுக்கு நகை எல்லாம் வேணும்லாமா? இது ஆனா உன்கிட்ட நகை இருக்குல்ல, அதையெல்லாம் போட்டுட்டு போக வேண்டியதானே? போமா, ஒரே டிசைன் நகையை நான் எத்தனை கல்யாண வீட்டுக்கு தான் போட்டுக்கிட்டு போவேன். அதுக்கு என்ன தங்கத்துல ஒவ்வொரு கல்யாண வீட்டுக்கா போறதுக்குன்னு ஒவ்வொரு டிசைனா எடுக்க முடியுமா? வேணும்னு அந்த கவரிங் கடையில ஒவ்வொரு டிசைன் டிசைனா வாங்கி ஒவ்வொரு கல்யாணத்துக்கு மாத்தி மாத்தி போட்டு போக வேண்டியதானே? கவரிங் நகையெல்லாம் போட்டா என் கழுத்துக்கு சேராதுன்னு உனக்கு தெரியும்ல. அதுக்குன்னு இப்ப என்னடி பண்ண முடியும்? எனக்கெல்லாம் தெரியாதுமா, நான் சொல்லத சொல்லிட்டேன், நீ அதுக்கு வழி பண்ண வேண்டியது உன் பொறுப்பு. தீபாவளிக்கு நான் அவ்வளவு செலவும் பண்ணியாச்சு, இப்ப திடுதுப்புன்னு வந்து நின்னுகிட்டு எனக்கு நகை வேணும் கேட்டா நான் என்னடி பண்ணுவேன்? இந்த வீட்ல உங்க அண்ணன் மட்டும் தான் வேலைக்கு போறான், அவன் கொண்டு வர சம்பத்தத்தை வச்சு அவன் குடும்பத்தை பாக்கண்டாமா? எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, நான் சொல்லத சொல்லிட்டேன், எனக்கு நீ தான் வழி பண்ணணும். இப்ப என்ன என்ன பண்ண சொல்லுதா? ஏம்மா மைனி கறி வீட்ல இருக்காவல்ல? ஆமா வீட்ல தான் இருக்கா. அப்ப அவங்க நகையை எனக்கு வாங்கித்தா. என்னடி சொல்லுதா? அவ நகையை வாங்கி உனக்கு எப்படி நான் தர முடியும்? எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் சொல்லத சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அங்க பாரு மைனி கறி வாராவோ, என்னமோ சீவி சிங்கரிச்சு எங்கேயோ போற மாதிரில கிளம்பி வாராவோ.
எத்தி இன்னும் சூப்பை குடிக்காமலா வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் சூடா இருந்ததுலாமா, அத கொஞ்சம் ஆறட்டுமேன்னு வச்சிருக்கேன்.
கொஞ்சம் சூடாவே குடிங்க தே, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ சரி மருமகளே.
ரோசா, நீ எப்ப வந்தா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். மருமகள எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு.
ஆமா தே, பேங்க்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் போயிட்டு வரலாம்னு கிளம்பியிருக்கேன்.
பாத்தியாமா, அண்ணன் ஒருத்தன் தான் இந்த வீட்டுல சம்பாதிக்க, அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் அவன் குடும்பத்துக்கே சரியா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்ல. இப்ப மைனிகரிய பாத்தியா, பணத்தை கொண்டு லம்பா பேங்க்ல கொண்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காவோ. விதவிதமா துணி என்ன, மேக்கப் என்ன, எல்லாம் எங்க அண்ணன் சம்பள பணம் வீணா போகுது. மருமவள பேங்க்ல போய் பணம் போடுறதுக்காக போற?
இல்ல தே, பணம் போடுறதுக்கு நான் பேங்குக்கு போகல. என் நகை கொஞ்சம் வீட்டுல இருக்குல்ல, அதைத்தான் பத்திரமா பேங்க் சேஃப்டி லாக்கர்ல கொண்டு வைக்கலாம்னு போறேன் தே.
அம்மா மைனிகாரி சொன்னதை கேட்டால, நகைய கொண்டு பேங்க் லாக்கர்ல வைக்க போறாவா. இப்ப கையில வச்சிருக்க பேக் பூரா மைனியோட நகை தான் இருக்கு. நான் அப்பதே சொன்னோம்ல, சீக்கிரம் எனக்கு வாங்கித்தா. கொஞ்சம் பொருட்டி அவகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து வாங்கி தாரேன்.
என்ன தே, ரோசா என்ன சொல்லுதா?
அதே ஒண்ணுமில்ல மருமவள, நீ இப்போ பேங்க் லாக்கர்ல கொண்டு நகைய வச்சேனா அதுக்கு கொஞ்சம் ரூபாய கட்டணும்ல.
ஆமா தே, நகை வீட்டுல இருக்கிறத விட பேங்க்ல இருந்துச்சுன்னா நாம எந்த திருட்டு பயம் இல்லாம இருக்கலாம்ல.
என்ன மருமவள இப்படி சொல்லிட்டா? வீட்ல மாமியார்னு ஒருத்தி குத்து கல்லாட்டம் நான் இருக்கம்ல. நான் வீட்ல இருக்கும்போது எந்த திருடன் வந்து வீட்ல நகையெல்லாம் திருட போறான்?
இத்தே, எனக்கும் வேலை கிடைச்சிருக்கு. அடுத்த வாரம் நானும் வேலைக்கு கிளம்பிடுவேன் தே. அப்புறம் நீங்க மட்டும்தானே தனியா இருப்பீங்க, அதனால தான் நகையை கொண்டு சேஃப்டி லாக்கர்ல வைக்கலாம்னு இருக்கேன் தே.
நீ ஒண்ணும் பயப்படாத மருமவள, என்ன தாண்டி இந்த வீட்ல ஒரு ஈ காக்கா கூட நுழைய முடியாது. நாலு காசு சம்பாதிக்கலாம்னு தானே நீயும் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி சம்பாதிச்சு அந்த ரூபாயை கொண்டு பேங்க்ல கட்டதுக்கா? அந்த நகையை என்கிட்ட தான் மருமவள, நான் வீட்ல தானே இருக்கேன், நான் பீரோல வச்சு பூட்டிக்கிடுவேன்.
இத்தே, உங்களுக்கு எதுக்கு தே வீண் சிரமம்?
என்ன மருமவள, உனக்கு மாமியாரா இருந்து இந்த உதவி கூட நான் பண்ண மாட்டேனா? நகையை கொண்டா, உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
ஆ சரிங்க தே, இந்த ஹேண்ட்பேக்ல தான் தே பத்து பவுன் நகை இருக்கு. இந்த பேக்கை அப்படியே பத்திரமா வச்சுக்கிடுங்க.
ஆ சரி மருமவள, நீ எதுக்கும் பயப்படாண்டா, நகை என்கிட்ட தான் பத்திரமா இருக்கு. என்ன
ஆ சரிங்க தே. ரோசா, உனக்கு காபி டீ ஏதாவது போட்டு தரட்டுமா?
வேண்டாம் மைனி, நான் வீட்ல இருந்து வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ஆ சரி, அப்ப வேற ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடு என்ன?
ஆ சரி மைனி. கொண்டா அந்த நகைய. ஏன் என் கையில இருந்து டக்குன்னு புடுங்கிட்டா? இதுக்காக தானே இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். மைனி நகைய போட்டு பார்க்கணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? மைனியோட கல் நெக்லாஸ் கல்யாண வீட்டுக்கெல்லாம் போட்டிருப்பனா அப்படி வைரம் கணக்க மின்னும். ஆமா, என் மவ கழுத்துக்கு நல்ல அளவோல இருக்குமே. கல்யாண வீட்டுல எல்லாருமே நான் போட்டிருக்க நகைய தான் பாப்பாவோ. சரி மக்கா, அப்ப இந்த நகைய நீயே வச்சுக்க. எப்படிமா என் மனசுல உள்ளத அப்படியே புட்டு புட்டு வைக்க. என்னடி சொல்லுதா? ஆமாம்மா, மைனிக்குள்ள அந்த தங்க நகைய நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். இதே மாதிரி கவரிங்ல செஞ்சு கொண்டு வந்து உனக்கு தாரேன். நீ அதை பீரோல பத்திரமா வச்சுக்க. உன் மருமவ கேட்டா அந்த நகையை எடுத்து கொடுத்துரு. என்ன? சரி மக்கா, நல்ல ஐடியா தான். சீக்கிரமா கிளம்பு, உன் மாப்பிள்ளை வேற வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காருல. சரிம்மா, அப்ப நான் கிளம்புதேன்னு.
தீபாவளிக்கு உன் மருமகனுக்கு மட்டும்தானே செயின் போட்டா, இப்ப உன் மகளுக்கு பத்து பவுன் நகை தந்திருக்கா. ஆமாக்கா, நீ சொல்றது சரிதான். இது உனக்கு தீபாவளி சீர்வரிசை தான். சீக்கிரமா எடுத்துட்டு போ, நேராவது. சரிம்மா.
அதான பார்த்தேன், சம்மந்திகாரி எந்த ஒரு விஷயம் இல்லாம வீட்டுக்கு வர மாட்டாள. சொல்லாம கொள்ளாம எப்படி ஓடுதா பாரா. ம், வாரேன் வாரேன்.
சரிம்மா, நான் கிளம்புதேன். மருமகன் வெளியே வெயிட் பண்ணிட்டு நிக்காருன்னு சொன்னலாட்டி மருமகனை காணல. எம்மா, அங்க பின்னாடி கொஞ்ச தூரம் தள்ளி நிக்காரு. அப்படியா? சரி மக்கா, சீக்கிரம் உங்க மைனி கண்ணுல படத்துக்கு முன்னாடி சீக்கிரமா கிளம்புங்க. ஆ சரிம்மா.
என்னத்தே நீங்க நினைச்ச காரியத்தெல்லாம் சாதிச்சிட்டீங்களா?
எம்மா மைனி, அதான் சொல்லுதே, உன் மைனி கண்ணுல படத்துக்கு முன்னாடி சீக்கிரமா கிளம்பு. எம்மா பின்னாடி திரும்பி பாருங்க. சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணுதான். அம்மை மகளும் சேர்ந்து என்னை ஏமாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ.
ஐயோ, நம்ம நகை எடுத்துட்டு வந்தது மைனிக்கு தெரிஞ்சு போச்சு போலக்க. அதே வந்து மருமகளே ரோசா சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பணும்னு சொன்னா பாத்துக்க, அதனாலதான் உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்டா, வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்னத்தை சொன்னீங்க? நான் குத்துக்கல்லாட்ட வீட்டுல இருக்கேன், இங்க திருடங்க யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல. நம்ம வீட்டுக்கு திருடன் வெளியே இருந்து வரணும்னு அவசியம் இல்ல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கான். என்னதான் ரெண்டு பேரும் என்கிட்ட ஐஸ் வச்சு பேசினாலும் உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு. இது வரைக்கும் உங்களை நம்பி நான் ஏமாந்த மாதிரி இனிமேலு நான் ஏமாறக்கூடாதுல்ல. அதுக்கு தான் உங்ககிட்ட தந்த ஹேண்ட்பேக்ல அவ்வளவு கவரிங் நகையை வச்சு தந்தேன். தங்க நகையெல்லாம் வீட்டுல பத்திரமா இருக்காது, அதனால பேங்க்ல கொண்டு வச்சுட்டு வரேன். என்னத்தே வரட்டா? அம்மை மவளு என்ன நாடகம் நடிக்காளுவோ.
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஆமாம்மா, அத கேட்டுட்டு தான் இப்படி சேல கணக்கா நின்னுகிட்டு இருக்கேன். அப்ப இந்த ஹேண்ட்பேக்ல இருக்கிறதெல்லாம் கவரிங் நகையா? பள பளன்னு மின்னும் போதே நான் கவனிச்சிருந்திருக்கணும். நல்ல வேளை நான் இந்த நகையெல்லாம் ஏதாவது கடையில போய் வித்து பணமாக்கிடலாம்னு நினைச்சு போயிருந்தேன்னு வச்சுக்க, நான் ஜெயில்ல தான் கம்பி எண்ணி இருப்பேன். எம்மா, இந்த மருமகன் நம்மளையே வித்துருவா போலுக்க. நாம பார்க்க வேண்டிய நாடகம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இனி மருமக வந்தான்னா அவளுக்கு பிடிச்ச நாடகத்தை பார்த்துட்டு போறா.
எம்மா.
வாமக்கா மாணிக்கா, ஆபீஸ்ல இருந்து இன்னைக்கு வரதுக்கு நேராயிட்டே.
ஆமாமா, இன்னைக்கு ஆபீஸ்ல மீட்டிங் இருந்துச்சா, அதான் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. ஆமா, மணி ஒன்பது மணி ஆக போகுதுலம்மா, இன்னும் தூங்காம இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்குதியே.
இன்னும் சாப்பிடல மக்கா, சாப்பிட்டுக்கிட்டு அந்த ஆள போய் தூங்க போகணும்.
என்னமா சொல்லுதா, மணி ஒன்பது மணி ஆகுது, இன்னுமா சாப்பிடாம உட்கார்ந்துருக்கா? இந்த சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் திமிரு அதிகம், கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வயசானவங்களுக்கு சீக்கிரமா சாப்பாடு கொடுக்கணும்னு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா? அவ பாட்டுக்கு ரூம்ல உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருக்காளோ.
இல்ல இப்ப என்னத்துக்கு சத்தம் போடுதா?
பின்ன என்னமா, நீ எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடணும், எட்டரை மணிக்கெல்லாம் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டே போய் தூங்கிடணும்னு டாக்டர் சொல்லிருக்காங்க இல்லம்மா. இப்ப மணி ஒன்பது ஆகுது, இன்னமும் நீ சாப்பிடாம இருக்கேன்னு அதுக்கு காரணம் சின்ன பொண்ணு தானே. நான் ஆபீஸ்க்கு போயிருந்தேன், அவ தானே உனக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
இல்ல சத்தம் போடாத, மருமவ என்கிட்ட வந்து சாப்பாடு வேணுமான்னு கேட்க தான் செஞ்சா.
நீ சும்மா என்னத்தையும் சொல்லி சமாளிக்காதமா. சின்ன பொண்ணுக்கு நாலு ஏச்சு கொடுத்தாதான் அவ சரியா வருவா. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமலாம் இருக்கா.
இல்ல மாணிக்கம் சொன்னா கேளு.
பேசாம இருமா. இவளுக்கு இன்னைக்கு நாலு ஏச்சு கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
இவன் வேற போய் காரியத்துக்கு எடுத்து போடாம போலுக்க. ஏல நில்லு, என்ன சொல்லலாம்ல?
என்னமா உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுதியா?
இல்ல நான் ஒண்ணும் சப்போர்ட் பண்ணல. இங்க சோபால உட்காரு, என்ன காரியம்னு உன்கிட்ட சொல்லுவேன்.
இவன் நீ வேற.
இல்ல சோபால உட்காருன்னு சொல்லுதம்ல, ஏன் பேசியாவது நீ கேளு.
என்னமா என்னன்னு சொல்லுங்க.
ஏல மருமவா நமக்காக பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கா.
என்னம்மா சொல்லுதா? சின்ன பொண்ணு பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காளா?
ஆமல, ஒரு எட்டு மணி காணி என்கிட்ட வந்து எத்தே சாப்பிடுறியாடான்னு கேட்டா பாத்துக்க. மத்தியானம் செஞ்ச கூட்டாஞ்சோறு நார்த்தங்க பச்சடி இருக்கு, அப்புறம் பிரியாணி இருக்கு, உங்களுக்கு என்னத்தே வேணும் சாப்பிடுறதுக்குன்னு கேட்டா.
பரவாயில்லையே, சின்ன பொண்ணு அப்படி இல்லாம கேட்டா.
மத்தியானம் செஞ்ச கூட்டாஞ்சோற திருப்பி என்னத்துக்கு திங்கணும், அதான் பிரியாணி செஞ்சு வச்சிருக்காள்ல மருமவள, நான் பிரியாணியே திங்கேன்னு சொன்ன பாத்துக்க. அப்ப அவ சொன்னா, ஏத்தே அப்ப நான் கூட்டாஞ்சோற தின்னுக்கிட்டு உங்களுக்கு பிரியாணி வச்சு தாரந்தேன்னு சொன்னா. அதான் நானும் இவ்வளவு நேரமா சோபாலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பொருள அவ பாட்டுக்கு உட்கார்ந்து கூட்டாஞ்சோற தின்னுகிட்டு இருக்கா. தின்னு முடிச்ச உடனே நம்ம ரெண்டு பேருக்கும் சுட சுட பிரியாணி கொண்டுட்டு வருவா. நாம ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடலாம். என்ன?
சரிம்மா, பிரியாணின்னு சொன்ன உடனே எனக்கு நாக்கெல்லாம் ஊறுது. சின்ன பொண்ணு என்கிட்ட போன் பண்ணி சிக்கன் வாங்கிட்டு வாங்க மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? பரவாயில்ல, அவளே கடையில போய் சிக்கன் மட்டன் எல்லாம் வாங்கிட்டு வந்து பிரியாணி நமக்காக செஞ்சு வச்சிருக்காள.
ஆமல, என் மருமவ இப்ப நல்ல பொறுப்பான ஆளா மாறிக்கிட்டே வாரா.
நீ சொல்லதை கேட்கறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
என்ன டேஸ்டா இருக்கு. கூட்டாஞ்சோறு, நார்த்தங்க பச்சடி, வத்தல் பொரிச்சது, என்ன டேஸ்டா இருக்கு. இந்த காம்பினேஷனே ரொம்ப சூப்பர். சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
சின்ன பொண்ணு,
ஐயோ, இவரும் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டாரோ? அப்புறம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பிரியாணியை கொடுத்துற வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு, சீக்கிரமா பிரியாணி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, எடுத்துட்டு வாரேன்.
ஏல மருமவா நல்ல தம் பிரியாணி செஞ்சு வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
எப்படியோமா இன்னைக்கு பிரியாணிய ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
எத்தே
மருமவள, எனக்கும் என் மவனுக்கும் பிரியாணி கொண்டுட்டு வந்துட்டியா? தாமா.
இந்தாங்க தே, வாங்கிக்கிடுங்க. எங்க இந்தாங்க உங்களுக்கும் பிரியாணி.
என்ன மருமவள, பிரியாணிய தட்டுல போட்டு கொண்டுட்டு வருவான்னு பார்த்தா இப்படி மண் சட்டியில போட்டு கொண்டுட்டு வந்திருக்கா.
எது இந்த பிரியாணியை தட்டுல விட இப்படி மண்சட்டில வச்சு சாப்பிட்டாதான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆ, பழைய கஞ்சி.
அட ஆமா, பழைய கஞ்சி.
இடி சின்ன பொண்ணு பிரியாணி தாரேன்னு சொல்லிக்கிட்டு இப்படி சட்டி நிறைய பழைய கஞ்சியை ஊத்தி தந்திருக்கா.
ஆமாங்க, இதுவும் பிரியாணி தானே, ஐஸ் பிரியாணி. எங்க பழைய கஞ்சில பச்சை மிளகாவும் வெங்காயமும் வெட்டி போட்டு தந்திருக்கேன் பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும், சாப்பிடுங்க.
ஏல உன் பொண்டாட்டி என்ன காரியம் பண்ணிருக்கா பாத்தியால? பிரியாணி தாரேன் பிரியாணி தாரேன்னு இவ்வளவு நேரமா என்ன காக்க வச்சுக்கிட்டு மண்சட்டி நிறைய பழைய கஞ்சி கொண்டு வந்து கொடுத்திருக்கா. உன் பொண்டாட்டி வாயை திறந்தாலே பொய் தாம்ல சொல்லுதா.
ஏம்மா, அவ பொய்யெல்லாம் ஒண்ணு சொல்லல, பழைய கஞ்சிய ஐஸ் பிரியாணின்னு தான் சொல்லுவாங்க.
இது என்னலாம் புது கதையா இருக்கு?
சரி, இன்னைக்கு கிடைச்சது நமக்கு இந்த ஐஸ் பிரியாணி தான், இதையே சாப்பிடுவோம். இல்லன்னா பட்னியா தான் கிடக்கணும்.
<laughs> No, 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 no. <laughs>